அதாவது கொள்கை இல்லை கொள்கை இல்லைன்னு வந்து சில பேர் சொல்கிறாங்க. நம்மள்ட்ட இருக்க நம்மள்ட்ட இல்லையா கொள்கை? அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு அண்ணன் சொல்கிறாரு. இவ்வளோ பெரிய தத்துவத்தை நம்ம வந்து வச்சிருக்கோமே, இது வந்து ஒரு கொள்கை இல்லையா அப்படின்னு அண்ணன் வந்து சொல்கிறாரு. இப்படி அண்ணன் சொல்லிட்டார் இல்லை, அப்படி சொன்னதுனால நம்ம வந்து சில கேள்வியை வந்து அண்ணன்ட்ட வந்து கேட்குற மாதிரி இருக்குது. அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு, அதாவது தாவேக்கால உள்ள தொண்டர்களுக்கு ரசிகர்களுக்கு தெரியுமா தெரியாதா? அப்படி தெரியலன்னா அண்ணன் வந்து சொல்லித்தரணும். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லிட்டீங்க, அப்போ எல்லா உயிரையும் வந்து சரிசமமாக பார்க்கணும், யாரையும் வந்து தொழில் முறைப்படி ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான அர்த்தம். அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா எல்லா உயிரையுமே நம்ம வந்து சரிசமமாக பார்க்கணும் அப்படின்னு வந்து சொல்லணும். அப்போது இந்த தவெக கட்சி, அதாவது திமுக வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த விஷயத்துல ட்ரோல் பண்ணுதுன்னா அவங்களுக்கு அந்த கொள்கை கிடையாதுங்க. ஆனால் நம்ம கொள்கை வச்சிருக்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு வச்சிருக்க நீங்கள், அது கொள்கை கிடையாது இருந்தாலும் வச்சிருக்கீங்களே, அப்படி வச்சிருக்க நீங்கள் அண்ணன் seeman வந்து ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துறாரு மேய்ச்சல் நிலம் உரிமையை பற்றி, அதை கேலி கிண்டல் செய்கிறீங்க. அடுத்து மரங்களின் மாநாடு, அதையும் வந்து இந்த தவெக கட்சிக்காரங்க வந்து கேலி கிண்டல் செய்கிறாங்க. கடல் மாநாடு, நீருக்கான மாநாடு, இதுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து seeman அவர்கள் நடத்தும் போது இதெல்லாம் கேலி கிண்டல் செய்கிறாங்க. ஆனால் இவங்க தான் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சிருக்கோன்னு வந்து சொல்கிறாங்க. நான் என்ன செய்கிறேன்னா, இப்போ இந்த ஆடு மாடுகளுக்கு வந்து உயிர் கிடையாதான்னு நான் கேட்குறேன். அப்போ அதே மாதிரி இந்த மரங்களுக்கு வந்து உயிர் கிடையாதான்னு நான் கேட்குறேன். கடலில் வாழ்கின்ற உயிரினங்களுக்கெல்லாம் வந்து உயிர் இருக்கா இல்லையா, அதுக்கெல்லாம் அதெல்லாம் எப்படி அப்படின்னு இவங்கள்ட்ட தான் கேட்கணும். அவங்களுக்கெல்லாம் உயிர் இருக்குதானே, அப்போது எல்லாத்தையுமே வந்து சரிசமமாக பார்க்கணும் அப்படிங்கிறது தானே அர்த்தம். அப்போ அதுதானே நீங்கள் வந்து தங்களோட கட்சியில் முதன்மை கோட்பாடாக வச்சுருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இதை வந்து நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்க. இதில் இன்னொன்று என்ன வேடிக்கை அப்படின்னா, இப்போ இதில் என்ன வேடிக்கை அப்படின்னா, இவங்க ஒரு அரசியல் விமர்சகர்னு சொல்லி ஒருத்தரை வந்து டிவி சேனலுக்குலாம் அனுப்புவாங்க, முஸ்தப்பா. அந்த ஆளை எதுக்கு அனுப்புகிறாங்கன்னே இவங்களுக்கு தெரியல. அதாவது நம்ம ஒரு கேள்வி கேட்போம், அந்த கேள்விக்கு வந்து ஒரு பதில் சொல்லணும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இவன் பாட்டுக்கு பேசிக்கிட்டே இருப்பான். பார்க்குறவனுக்கும் சரி, அந்த நெறியாளருக்கும் சரி, எல்லாத்துக்கும் எரிச்சல் ஏற்படுத்துகிற மாதிரியான ஒரு ஆளை அனுப்பிக்கிட்டு அவர் சொல்கிறாப்படி, சீமானுக்கு யாருங்க மக்கள்லாம் ஓட்டு போடுவாங்க, அவருக்கு காடை கௌதாரி மரம் ஆடு மாடு இதுதான் ஓட்டு போடும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அனைத்து உயிர், அதாவது பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்னு வச்சிருக்க கொள்கை கோட்பாடு வச்சிருக்க நீங்கள் என்ன டேஸுக்கு இதை பற்றி பேசணும்னு நான் கேட்குறேன். இந்த கொள்கையை நாங்கள் வச்சுருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லணும்னு நான் கேட்குறேன். அப்போ நான் உங்கள் கட்சி தலைவர்கிட்ட போய் சொல்லுங்கள், அதாவது நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்கும் இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் வந்து இழிவுபடுத்தாதீங்க, அதெல்லாம் கொச்சப்படுத்தாதீங்க அப்படின்னு டிவியில் போய் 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 பேசுகிறாங்க பார்த்தியா.